வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, கடவுள் மனிதனை எப்படி உருவாக்குனாரு, ஏன் உருவாக்குனாரு, இல்லைனா மனிதர் தான் கடவுளை உருவாக்குனாங்க, ஏன் உருவாக்குனாங்க, இந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி பேச போகிற விஷயம் கண்டிப்பாக நிறைய பேர்களை சிலப்போ பாதிக்கலாம். அப்படி ஏதாச்சும் நான் சொல்கிற டாப்பிக்லையோ ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை பாதிச்சிருந்தா நீங்கள் அதை இக்னோர் பண்ணிவிடுங்க, அதை எடுத்துக்காதீங்க. இதுலேருந்து எடுக்க வேண்டிய விஷயத்தை மட்டும் எடுங்க, மற்றதெல்லாம் இக்னோர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அப்போது ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த காலத்தில் குகை மனிதர்கள் அவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா, அவங்களோட சாப்பாடு என்ன இருந்தது? இந்த மிருகங்களை அடித்து கொண்டு தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. தாவரங்களுக்கு அப்புறம் ரொம்ப நாள் காலம் கழித்து தான் தாவரங்களுக்கு மாறினாங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல அனிமல்ஸ் மாதிரியே தான், எல்லா மிருகங்கள் மாதிரி தான் வேட்டையாடி தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வேட்டையாடி இப்போ வேறு மிருகங்கள்லாம் வேட்டையாடி சாப்பிட்றது எப்படியா இருந்தது? அது கடிச்சு தின்னு நகம் வச்சு புரண்டோ அப்படி ஏதாச்சும் கொன்று தான் மற்ற மிருகங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தது. ஆனால் மனிதர்கள் வேற ஒரு மிருகத்தை எப்படி சாப்பிடுவாங்கன்னா, எப்படி வேட்டையாடுவாங்கன்னா, ஏதாச்சும் கல்லோ ஏதாச்சும் கம்போ போட்டு அடித்து அப்படி தான் கொன்று சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கம்பு கல் கல்லை தூக்கி எறிஞ்சு இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன ஆகும்னா, சின்ன சின்ன மிருகங்களை மட்டும்தான் அவங்களுக்கு சாப்பிட்ற உணவு முடிஞ்சுது. வேறு கொஞ்சம் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்க ஒரு மிருகத்தை கல் வச்சோ கம்பு வச்சோ அடிச்செல்லாம் அது கொல்ல முடியல. ஏன்னா அவ்வளோ எஃபோர்ட் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா மனிதர்கள் ஸ்ட்ராங்கான ஆளுங்களுக்கு மட்டும்தான் நல்ல சாப்பாடு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு போட்டி இருந்தது. அப்போ என்னென்னா, அவங்க ஆரம்பத்த அந்த காலத்து மனிதர்கள் யோசிக்க ஆரம்பித்தாங்க, என்னடா கல் வச்சு அடித்து அடிச்சிட்டும் இந்த மிருகம் ஓடி போச்சு. அப்புறம் அதாவது எப்படி அந்த காலம் சாப்பிட்டு இருந்தாங்கன்னா, இப்போ ஒரு மிருகம் வருதுன்னு பார்த்துக்கோங்களேன், கல் எடுத்து எறிவாங்க, டமால்னு எறிவாங்க. அது கீழே விழுந்துச்சுன்னா நேராக போயிட்டு அதை கழுத்து நெரிச்சு கொன்று அவங்களோட ஆரோக்கியம் வச்சு அது கூட சண்டை போட்டு அதை கொன்னுட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு வருவாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஹண்டிங், இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க யோசிக்க ஆரம்பித்தாங்க, கொஞ்சம் கூட ஈஸியாக கொல்றதுக்கு ஏதாச்சும் பண்ணலாமே. ஏன்னா கல் வச்சு அடிக்கும்போது சாக மாட்டேங்குது, ஏன்னா கல் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்கும். அப்போ என்ன ஆரம்பித்தாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு யோசனை வந்தது அவங்களுக்கு. அதாவது ஏதோ ஒரு டைமில் இந்த கல்லோட ஷார்ப்பு ஏதோ ஒரு ஷார்ப் ஏரியா வச்சுட்டு இப்படி அடித்தப்போ உடனே செத்துருச்சு. அப்போ மனிதர்கள் வியந்து பார்த்தாங்க, என்னடா இவ்வளோ நாள் இந்த கல் வச்சு தான் நான் அடிச்சுட்டு இருந்தேன், இப்போ அடித்ததுக்கப்புறம் இப்போ எப்படி உடனே செத்துச்சுன்னு பார்க்கும்போது அந்த ஏரியாவில் ஒரு ஷார்ப்னஸ் இருந்தது. ஓ, அப்போ ஷார்ப்பாக இருந்த ஏரியா வச்சு அடித்தா உடனே செத்துருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. அப்போது அந்த அந்த ஆரம்ப காலத்துலேருந்துல ஏதோ ஒரு மனிதருக்கு ஏதோ டைமில் எப்பயோ தோணுன ஒரு விஷயந்தான் ஷார்ப்பான ஒரு ஏதோ ஒரு மெட்டீரியல் வச்சு ஒரு ஆளை ஈஸியாக கொல்ல முடியுன்றது. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அந்த கல்லை அந்த ஷேப்புக்கு உரைச்சி உரைச்சி ஷார்ப்னஸ் அப்படியே அதிகமாக்கினப்போ அந்த கல் வச்சு குத்தி கொல்ல ஆரம்பித்தாங்க.
அதுக்கப்புறம் கல்லோட ஷேப்பு மாறிடுச்சு. இனி அப்புறம் அவங்க கொஞ்ச நாள் கழிச்சதுக்கப்புறம் கல்லை பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்போது எரியும்போது கரெக்டு ஷார்ப்னஸ் வச்சு அந்த மிருகத்துக்கு மேலே படுறதுக்கெல்லாம் அவங்களால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ தான் ஒரு பிடி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் கல்லோட ஷேப்பு பின்னாடி கொஞ்சம் கூட ஷார்ப்னஸ் ஆக்குனாங்க. அதுதான் நம்ம இப்போ முருகர்கிட்ட இருக்கிற வேல் மாதிரி அந்த ஷேப். அதுதாங்க உண்மையான ஆயுதம். ஆதி காலத்தில் மனிதர்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண அந்த ஆயுதத்தோட ஷேப்பு அப்படி தான் இருந்தது. வேல் ஷேப்பில் தான் இருந்தது. ஃப்ரண்ட்டில் கூர்மையாக இருக்கும், பிடிக்கிறதுக்கு ஒரு பிடி இருந்தது. ஸோ இப்படி தான் மனிதர்கள் முதல் முதல்ல ஒரு ஆயுதத்தை டெவலப் பண்ண விஷயம். அதுக்கப்புறம் அந்த ஆயுதத்தை வச்சு ரொம்ப காலம் அவங்க வேட்டையாடி நல்ல பெரிய பெரிய மிருகங்களை கூட குத்தி கொன்னு அவங்களால சாப்பிட முடிஞ்சுது. இப்படி போயிட்டு இருந்த காலகட்டத்தில் தான் ஏதோ ஒரு மனிதர் யோசிக்க ஆரம்பித்தாங்க, எப்படிரா இந்த ஆயுதத்தை இப்படி உண்டாக்குனா ஒரு மிருகத்தை கொல்ல முடியும்னு யாரு கொண்டு யாராவது ஒரு ஆளோட ஐடியா தானே இருக்கும். அப்போ யாதோ யாரோ ஒரு ஆள் எப்பயோ ஒரு கொண்டு வந்த ஒரு ஐடியாவால் தான் இந்த ஆயுதத்தை இப்போ நம்ம யூஸ் பண்ணி நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போது ஒரு மனிதனுக்கு உயர்ந்த ஒரு கேள்வி தான், அதாவது ஒரு ஒரு ஆயுதம் இப்படி இருக்குன்னா அதுக்கு பின்னாடி யாரோ ஒரு கிரியேட்டர் இருக்காங்க, ஒரு பொருள் அங்கே இருக்குன்னா அது உண்டாக்குன ஒரு ஆள் கண்டிப்பாக இருப்பார். அந்த மாதிரி ஒரு எண்ணம் அன்னைக்கு தான் எழ ஆரம்பிச்சது. அப்போ இந்த பிரபஞ்சத்துக்குள்ள ஓரோ காரியம், ஒரு மனிதனுக்குள்ள இருக்க ஒரு உறுப்புகளும், இல்லைன்னா செடி கொடி மரம், இந்த அனிமல்ஸ், இங்கே இருக்கிற எல்லா விஷயங்களும் தானாக உருவாக்குனது இல்லை, ஏதோ ஒரு ஆள் உருவாக்குனது. அப்போ தான் கடவுள் இருக்காரு, ஏதோ ஒரு எனர்ஜி பவர் இருக்குது, ஏதோ ஒரு கடவுள் இருக்காரு, அவங்க தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதுன்ற ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ள தாட் வந்தது அந்த இடத்துல தான். ஸோ அதுக்கப்புறம் மனிதர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்ச ஒரு கடவுள் ஒரு ஷேப் உண்டாக்குனாங்க. அந்த கல் வச்சுட்டு. அப்போ நம்ம அந்த காலத்தில் ஏதாச்சும் ஒரு ஷேப்பில் ஒரு பொருளை உண்டா உருவாக்கிட்டு அதுதான் கடவுள் சொல்லிட்டு அவங்க வேண்ட ஆரம்பித்தாங்க. அப்போது ஒரு ஒரு ஏரியாலேயும் ஒரு ஒரு மனிதர்கள் கேங் இருக்கும். இப்போது இப்போ இங்கே நம்ம இடத்துல ஒரு ஒரு ஸ்டேட்டு கண்ட்ரீஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி அந்த காலத்தில் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு குழுக்கள் இருக்கும். அப்போ ஒரு ஒரு குழுக்களிலும் அவங்க அவங்க கல் வச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் ஒரு உருவத்தை உண்டாக்கி அவங்க வச்சுட்டு அதை வழிபாடு வழிபட ஆரம்பித்தாங்க. அப்படி தான் குலதெய்வம் அந்த மாதிரி இல்லை எவல்யூஷன் ஆச்சு. ஸோ குலதெய்வம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டாச்சு வடிவத்தில் ஆளுங்க கும்பிட்டு வழிபட்டு வந்த டைம். ஓகேவா? அப்போ நம்ம இந்த Keezhadi யில் இந்த மண் ஆராய்ச்சியெல்லாம் செஞ்சாங்க, ஞாபகம் இருக்கா? அங்கே வந்து கோவிலில் சிலையெல்லாம் இல்லாமல் இருந்தது, வேல் மட்டும்தான் இருந்தது. அப்போ நம்ம சொன்னோம் தெரியுமா இப்போ கதையில், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உரு உருவாகின ஆயுதம் அது கடவுள் உண்டாக்குன்னு சொல்ல. அந்த அதனால தான் அந்த காலத்தில் முதல் முதல்ல ஸ்டாச்சு இல்லாமல் அந்த வேல், அந்த ஆயுதம், முதல்ல ஆயுதத்தை வச்சு தான் அவங்க வழிபாட்டை ஆரம்பித்த இடம். அதனால தான் அந்த இடத்துல ஸ்டாச்சு எல்லாம் இல்லை. ஸோ பிற்காலத்தில் தான் இந்த கடவுள் இருக்காருன்ற ஒரு இது வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு உருவத்தை படைச்சு கல்லில் செதுக்கி இதுதான் கடவுள்னு சொல்லிட்டு அவங்க கும்பிட ஆரம்பித்தாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு கடவுள் ஒரு ஒரு ஷேப்பில் இருந்தாங்க. இப்போது இப்போ இங்கே இங்கே ஒரு தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல கடவுள் இந்த ஷேப்பில் இருந்தால், வேறு குழுக்கள் அவங்களுக்கு கடவுள்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடத்துல ஒரு கடவுள் ஷேப் உருவாக்கணும். அப்படி தான் ஒரு ஒரு இடத்துலையும் குலதெய்வம், அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஜாதி, சின்ன சின்ன மதம் அப்படியெல்லாம் வர ஆரம்பிச்சுது. ஸோ என்னைக்கு நம்ம கடவுள்ன்ற ஒரு இது கும்பிட ஆரம்பித்தோமோ ஃபிசிக்கலாக, அன்னையிலேருந்து ஹைரார்கி ஆரம்பிச்சுது. இந்த கடவுளை கும்பிட வேண்டியது பெரிய இந்த ஆளுங்க, இந்த கடவுளை கும் சின்ன ஆளுங்க இந்த கடவுளை கும்பிடுவாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி இது மனிதர்கள் ஷேப்பில் கூட கடவுள் இல்லை, பாம்பு ஷேப்பில் கூட கடவுளை வழிபட்டவங்க இருந்தாங்க. ஒரு ஒரு மிருகங்கள் ஷேப்பில் கூட கடவுளை வழிபட்ட இது இருக்குது. ஸோ இப்படி தான் மனிதர்கள் கடவுளை உருவாக்குனாங்க. ஆனால் இதில் இப்போ ஒரு கொஸ்டின் இருக்குது, கடவுள் மனிதனை உருவாக்கலான்னா அதுக்கு இப்போ சயின்ஸாக சயின்ஸுக்கும் ஆன்சர் இல்லை, நம்ம ஸ்பிரிச்சுவலில் மட்டும்தான் கடவுள் இருக்கிறத நம்ம சொல்கிறோம். ஸோ நான் இப்போ இந்த விஷயத்த சொன்னனால நீங்கள் யாருமே கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். கடவுள் இல்லைன்னு கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க இந்த மாதிரி நான் சொ சொன்னனால கடவுள் அப்போ நம்ம உருவாக்குனதெல்லாம் கேள்வி இருக்கும். கண்டிப்பாக அப்படி இல்லைங்க. ஏதோ ஒரு சக்தி இந்த உலகத்தை ஆட்டி படைக்குது, அது உண்மை. அதுதான் அந்த கர்மா பேஸ்டு உலகம் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நான் இவ்வளோ இதெல்லாம் சொன்னதுனால நீங்கள் கன்ஃபியூஸ் எல்லாம் ஆக வேண்டாங்க. கடவுள் நம்பிக்கையெல்லாம் உங்களுக்கு போகலாம் வேண்டாம். கடவுள் நம்பிக்கையோடு இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இருக்க. ஏன்னா நான் இவ்வளோ ரிசர்ச் எல்லாம் பண்ணி, சயின்ஸ்லையும் ரிசர்ச் பண்ணி, ஸ்பிரிச்சுவாலிட்டியும் ரிசர்ச் பண்ணி, படிக்காத புக்கே இல்லை கிடையாது, எல்லா புக்கையும் படித்தாச்சு. அப்படி இருந்து கூட என்னோட கடவுள் நம் கடவுள் நம்பிக்கை இன்னும் போகவில்லை. ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அப்போ அடுத்த நாள் அடுத்த டாப்பிக்கில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.